நண்பர்களே வணக்கம். மீண்டும் WellRays channel மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம் தேசத்தந்தை மகாத்மா காந்தியின் பிறந்த தினம். காந்தி ஜெயந்தி உலகம் முழுவதும் உள்ள தலைவர்களால் நினைவு கூறப்படும் தினமாக gandhi வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கிறார். இந்த பதிவில் காந்திஜி நமக்கு விட்டு சென்ற பதினோரு கோட்பாடுகளின் இன்றைய நிலைமையை பற்றியும் கடைசியாக காந்தியை கொன்றவனை பற்றியும் பார்க்க இருக்கிறோம். இந்த பதிவை முழுமையாக கேட்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். காந்தி ஜெயந்தி அன்று அரசாங்கம் இறைச்சி கடை, மதுபான கடைகளுக்கு ஒரு நாள் விடுமுறை அறிவித்திருக்கிறது. நம் மக்கள் இறைச்சியையும் சரக்கையும் முந்தின நாளே வாங்கி வச்சு இருக்கிற நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். இந்த நிலையில பதினோரு கோட்பாடுகள் எந்த நிலையில் இருக்குங்கிறத பார்க்க போறோம். முதலில் உண்மைத்தன்மை, சத்தியாகிரகம். gandhi உண்மை, நேர்மை அப்படிங்கிற நற்பண்புகளை கடைபிடிச்சு அதில் எந்த மாற்றமும் இல்லாமல் சத்திய வாக்காக வாழ்ந்து காட்டினார். இன்று உண்மை நேர்மைத்தன்மையுடன் வாழ்பவர்களை விரல் விட்டு எண்ணி விடலாம். எந்த துறையிலங்க தலைவன் முதல் சாமானியன் வரை நேர்மையையும் சத்திய வாக்கையும் கொண்டு வாழ்கிறான். பல கோடி ரூபாய் பரிசளித்தாலும் காந்தியை தவிர இன்றைய சமூகத்தில் ஒருவரை கூட முன்னிறுத்த முடியாது. காந்திங்கிற பெயர்ல நடிக்கக்கூடிய சினிமா நட்சத்திரங்கள் கூட சிகரெட் குடிக்கிற மாதிரியும் மது அருந்துற மாதிரியும் தன்னுடைய சுய கௌரவத்தை கூட்டி காமிக்கிறதுக்காக உண்மை தன்மைக்கு முரணா நடந்துகிட்டு நடிக்கிறாங்க. இந்த நிலைதான் இருக்கிறது. இரண்டாவது அகிம்சை. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எந்த உயிருக்கும் தீங்கு விளைவிக்காமல் வாழ்றது. இன்று உலகமே யாரிடமிருந்து எதை பறிக்கலாம் அப்படிங்கிற வணிகத்தனமாக தான் நடந்துகிட்டு இருக்கு. சாமானிய மனிதன் கையில இருக்கிற அதிகாரத்தையும் சாமானிய மனிதன் பையில இருக்கிற பணத்தையும் பிடுங்கி திங்கிற நிலைதான் இன்னைக்கு சமூகத்துல இருக்குது. மூன்றாவது திருடாமை. அடுத்தவர் உடைமையை திருடாம நமக்கு சொந்தமானவற்றை மட்டும் கொண்டு மனநிறைவோட வாழ்றது. காந்தியின் பெயரை கொண்டு பிழைப்பு நடத்தும் அரசியல் கட்சிகள் கூட பொது சொத்தையும் தனிநபரின் உடமையும் திருடி பிழைப்பு நடத்தக்கூடிய நிலைமையில தானே இருக்குது. நான்காவது கற்பு நெறி, சுய ஒழுக்கம், ஒருவனுக்கு ஒருத்தி, பிரம்மச்சரியம் என்று வாழ்ந்தார், வாழவும் வலியுறுத்தினார். இன்று இரண்டுக்கு மேல் மனைவி வைத்து இருக்கும் அரசியல் தலைவர்களே ஆளுமை மிக்கவர்களாக காட்டப்படுகிறார்கள். இன்றும் கற்பழிப்பு, பாலியல் குற்றங்கள் என்று எல்லா துறையிலும் சர்வசாதாரணமாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஐந்தாவது உடைமைகளில் கட்டுப்பாடு. பொருள், சொத்து, வாகனம் போன்றவற்றில் தனிநபரின் உடைமைகளை தவிர்த்து மிக குறைந்த தேவையை மட்டும் பயன்படுத்தி கொண்டு பொது நோக்கத்திற்காக வாழ்வது. அரசியல்வாதி, அதிகாரி, திரை நட்சத்திரங்கள், தனி மனிதன் என்ற யாருக்கும் உடைமையின் மீது உள்ள மோகம் எந்த வகையிலும் குறையவில்லை. தான் தன் உடைமை என்ற வட்டம் நீண்டு கொண்டே இருக்கிறது. தன்னையும் தாண்டி தன் ஏழு தலைமுறைக்கும் சொத்து சேர்த்து வைக்கும் அரசியல் தலைவர்கள் தான் இன்றும் இருக்கிறார்கள். ஆறாவது உணவு கட்டுப்பாடு. gandhi உண்ணும் உணவில் கூட வன்முறை இல்லாத சைவ உணவையே மேற்கொண்டார். அசைவ உணவு விலங்குகளுக்கு விலங்குகள் மீதான வன்முறை என்றார். ஆனால் இன்றைய இந்தியாதான் மாட்டு இறைச்சி ஏற்றுமதியில் உலகில் நான்காவது இடம். காந்தி ஜெயந்தி நாளில் கூட அசைவ உணவிற்கு அலைமோதும் கூட்டமே இங்கு இருக்கிறது. ஏழாவது அச்சமின்மை. சவால்களையும் துன்பங்களையும் எதிர்த்து தைரியத்துடன் நீதிக்காக போராட வேண்டும் என்றார். உண்மையையும் நீதியையும் நிலைநாட்ட எந்த எதிர்ப்பையும் தைரியமாக எதிர்கொள்ள மக்களை வலியுறுத்தினார். ஆனால் இன்று ஆளும் வர்க்கத்தையோ அதிகார வர்க்கத்தையோ எந்த வகையிலும் எதிர்க்க முடியாத அவல நிலைதானே நிதர்சனத்தில் உள்ளது. எட்டாவது, சமத்துவம். அனைவரின் நலனுக்காகவும் ஒடுக்கப்பட்டவர்களின் உயர்வுக்காகவும் உழைக்க வேண்டும் என்றார். அதுவே சமூக நீதி என்றார். பாகுபாடற்ற சமுதாயம் மலர வேண்டும் என்றார். காந்தியின் பெயரை சொல்லி பிழைப்பு நடத்தும் எந்த தலைவனிடமாவது சமூக நீதி உள்ளதா? சுடுகாடு இடுகாட்டில் கூட சமூக நீதி இல்லையே. இதுதானே நிதர்சனத்தில் இருக்கும் உண்மை. ஒன்பதாவது, உழைப்பு. உழைக்கும் சமூகமே முன்னேற்றம் அடையும் என்றார். gandhi எல்லோரும் உழைக்க வற்புறுத்தினார். மத பின்னணியில் வாழும் மனிதர்களையும் அதிகாரம் அரசியல் பின்னணியில் வாழும் மனிதர்களையும் உடல் உழைத்து பிழைப்பு நடத்தும்படி கேட்டுக்கொண்டார். இன்று அநேக சமூக குற்றங்கள் உழைக்காமல் அவர்கள் சார்ந்த இயக்கம் தரும் தர்மத்திற்கு முரணான ஊதியத்தை கொண்டு பெறுவதாலேயே நடக்கிறது. பத்தாவது, சுதேசி கொள்கை. உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை பயன்படுத்துவதன் மூலம் நாட்டின் பொருளாதாரம் முன்னேற்றம் அடையும் ஏற்படும் என்று வலியுறுத்தினார். மேலும் உள்நாட்டு தயாரிப்பை மேம்படுத்த உள்ளூர் தொழில் முனைவோருக்கு வாய்ப்பும் வசதியும் ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும் என்றார். ஆனால் இன்றைய நிலைமை உணவு, உடை, உபயோகப்படுத்தும் பொருட்கள், வாகனம் என்ற எதிலும் வெளிநாட்டு பொருட்கள், பிராண்டட் மோகம்தான். பீட்சா, பர்கர், சாண்ட்விச், கோலா குளிர்பானங்கள், கார், பைக், எலக்ட்ரானிக் பொருட்கள் என்று எதிலும் ஃபாரின் பிராண்ட் வைத்திருப்பதே சமூக அந்தஸ்து என்று காட்டப்படும் நிலைதான் இருக்கிறது. பதினொன்றாவது, தீண்டாமை ஒழிப்பு. ஜாதி மதம் என்ற பேதமற்ற சமூக நல்லிணத்திற்காக போராடினார். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று இல்லாமல் இறைவன் முன் அனைவரும் சமம் என்றார். ஆனால் ஜாதி பாகுபாடு இன்று வரை ஒழியவில்லையே. மதங்களுக்குள் எந்த ஒற்றுமையும் மலரவில்லையே. மதங்களுக்குள் உட்பிரிவு சண்டைகளும் ஒரு மதம் மற்றொரு மதத்தை இழிவுபடுத்தி மதமாற்று வியாபாரம் தானே இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, உங்கள் மனதை தொட்டு சொல்லுங்கள், gandhi சொன்ன பதினோரு கோட்பாடுகளில் ஒன்றாவது உயிரோட்டமாக நடைமுறையில் இருக்கிறதா? <laughs> இல்லை என்பதே வருத்தத்திற்குரிய உண்மை. சரி, இப்பொழுது முடிவுக்கு வருவோம். காந்தியை கொன்றது கோட்சே என்று வரலாற்றை படிக்கிறோம். கோட்சே காந்தியின் உடலைத்தான் கொன்றான். நம் indian மக்களும் தலைவர்களும் காந்தியின் கொள்கைகளை முற்றிலுமாக குழி தோண்டி புதைத்தே விட்டோம். காந்தியின் கோட்பாட்டை தவறவிட்ட அதற்கு உடன்படாத அனைவருமே காந்தியை இன்றும் கொன்று கொண்டுதான் இருக்கிறோம். நமது ரூபாய் நோட்டுகளிலும் சிலைகளிலும் மட்டுமே gandhi இருக்கிறார். கொள்கை அளவில் பலராலும் பல முறையிலும் இன்று வரை கொலை செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறார். நாமெல்லாம் சாதாரண ஆத்மா, ஆனால் gandhi மட்டுமே மகா ஆத்மா, அதாவது மகாத்மா gandhi. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க சுற்றத்தாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.